om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் உனக்கான உதவியை யார் மூலமாகவாவது நான் செஞ்சு கொடுத்து உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக ஆக்கப் போகிறேன். ஆம் என் செல்வமே, ரொம்ப நாளா வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டு இருக்க உனக்காகவே நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச வாழ்க்கையை கொடுக்க வந்திருக்கேன். முதல்ல நீ உன் மேலே நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையில் உன் திறமையின் மூலமாக நீ ஜெயிக்க முடியும், முன்னுக்கு வர முடியும்னு நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாவற்றிலும் நீ ஜெயிப்பதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். கண்டிப்பாக நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி தரப்போகிறேன். நீ எப்போதும் எந்த மனிதரும் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருப்பாங்கன்னு மட்டும் நம்பிக்கை வைக்காதே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவங்கவங்க காரியம் ஆகிற வரைக்கும், அவங்களுக்கு தேவையானது நடக்கும் வரைக்கும் தான் சொந்தம் பந்தம் எல்லாமே சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க காரியம் நடந்துருச்சுன்னா கடந்து போய்கிட்டே இருப்பாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு வைக்காதே. யாரையும் முழுமையாக நம்பி உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை சொல்லிடவும் வேணாம், உன் மனசை ஒப்படைக்கவும் வேண்டாம். இந்த உலகத்தின் மனிதர்கள் தங்களின் தேவைகள் முடிஞ்ச உடனே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் உன்னை தூக்கி போட்டுட்டு உன்னை விட்டு விலகி போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதை நினச்சி நீதானே வருத்தப்படுவாய். அதனால தான் சொல்லேன், என் அன்பு பிள்ளையான உனக்கு உண்மையையும் அன்பையும் கற்றுத்தருவதற்கான வழிகளாக பல அனுபவத்தை நான் கொடுத்துட்டேன். நீ எப்போதும் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரே ஒருவன் இந்த murugan மட்டும்தான் என் செல்வமே. நான் உன் மேலே வைக்கிற அன்பு எந்த சூழ்நிலையிலையும் மாறவோ குறையவோ செய்யாது. அதே அன்புதான் உன்னை காத்து உயர்த்தி நிலைத்து உறுதியாக நிற்க வைக்கும். இந்த உலகத்தில் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த murugan தயாரா இருக்கேன். உன்னுடைய திறமைக்கும் உன் நேர்மைக்கும் மதிப்பில்லைன்னு உனக்கு தோணுச்சுன்னா அது உன்னுடைய விருப்பம். இந்த உலகத்தின் அளவுகோல் அது கிடையாது. கண்டிப்பாக உன்னுடைய திறமையை நீ சரியாக பயன்படுத்தி நேர்மையாக உழைச்சினா அதுக்கான பலனை மிக பெரிய அளவில் நான் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. உன் மதிப்பையும் உன்னுடைய திறமையையும் உன் புத்திசாலித்தனத்தையும் புரிஞ்சுக்காத மனிதர்கள் தான் உன்னை சாதாரணமாக நினச்சி ஒதுக்கி வைப்பாங்க. மற்றவர்கள் மனம் மகிழ செய்ய தெரியாதவர்கள் தான் உன் மனசை கஷ்டப்படுத்துவாங்க.
ஆனால் நீ உண்மையோடும் நேர்மையோடும் எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான உண்மையான வெற்றியை நான் கொடுப்பேன். உன்னுடைய நிதானத்தையும் உன்னுடைய உழைப்பையும் நான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். கண்டிப்பா உன் பெருமையை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்றுத் தருவேன். யாருமே உன்னை பாராட்டலைனாலும் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என் ஆசீர்வாதத்தால் எழுதப்பட்டிருக்கிறது. நீ எப்போதும் உண்மையாய் நேர்மையாய் ஜொலி ஜொலிப்பாய் பிரகாசிக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் சாதனையே உன் குரலாக பேசும். அது வரைக்கும் மனசை அமைதிப்படுத்திக்கோ. இந்த முருகனின் பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை பெற்றுத் தருவேன். சில சமயம் நீ நினைக்கிறது உனக்கு நியாயமா இருந்தாலும் உன்னுடைய வார்த்தைகள் சரியானதாக இருந்தாலும் மற்றவங்க அதை புரிஞ்சுக்கலன்ற போது அதை மற்றவர்களுக்கு விளக்கி சொல்லி மன்றாடி வாதாடி வாக்குவாதம் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. உன்னை மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் முடிஞ்ச அளவுக்கு நீ அமைதியாக மௌனமாக இருக்க கற்றுக்கோ. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். உண்மைக்கு ஆதாரத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காலமே அதற்கான சாட்சியாக மாறும். உன்னை புரிஞ்சுக்காதவங்களையும் உன்னை நம்பாதவங்களையும் விட்டு விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. உன்னுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் ஏற்ற மிகப்பெரிய வெற்றியை நான் உன் கைகளில் கொடுக்குறேன். நீ அமைதியாக இருந்தாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. மனசை அலைப்பாய விட்டு வாழ்க்கையில கஷ்டத்தை உருவாக்கிக்காதே. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்துக்கும் நான் ஒரு நல்ல முடிவை கொடுக்குறேன். நீ நம்பிக்கையோட இருந்தினா என் அருளால் உன்னை முன்னேற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் நானே பெற்று தருவேன் என் செல்வமே. நீ நினைக்கிற பல விஷயங்கள் உனக்கு சரியா தோணலாம், ஆனா மற்றவங்களுக்கு அது தப்பா தோணலாம். அதுக்காக நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில என்ன செய்யணுங்கிறத நீ தான் முடிவெடுக்கணுமே தவிர அடுத்தவங்க கைகளில் அதை ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு எது சிறந்தது, உனக்கு எது நல்லதுன்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். நீ எதிர்பார்ப்பது உனக்கு சரியில்லைன்னா அதை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். ஆனால் உனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கைக்கு சரினா அதை ஒரு தந்தையாக நான் இருந்து கண்டிப்பாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துருவேன் என் செல்வமே. ஒரு தந்தையானவர் தன் பிள்ளைக்கு எது சரி எது தவறுன்னு சரியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே போலதான் உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் உன் ஆன்மாவுக்கும் உன் மனசுக்கும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கும் வெற்றிக்கும் எது சரின்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கான பெரிய விஷயங்களை அழகாக நான் அமைச்சு தரப்போறேன். நீ பதட்டப்படாம பயப்படாம நான் காட்டுற வழியில நம்பிக்கையோடு நடக்க தயாராகு.
சுக்கு நூறாக உடைந்த பிறகும் தன்னை மறுபடியும் ஒரு முறையாவது நிறுத்தி கொள்ள தெரிந்தவனை விட பலமானவன் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போதும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னேறணுன்ற எண்ணத்தோட விடாமுயற்சியோட வேலை செய்யும் போது கண்டிப்பா நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். வாழ்க்கை உன்னை உடைத்தாலும் மனதை காயப்படுத்தினாலும் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் என் அருளால நிச்சயமாக நீ வெற்றி பெற முடியும்னு நம்பு. உன் உடைந்த மனம் மீண்டும் எழுந்து நின்று அதில் வெற்றிகளை உருவாக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. இந்த முருகனின் சக்தியே உனக்குள் ஆற்றலாக உருமாறப்போது. உன்னை நீயே உருவாக்கி கொண்டு எழுந்து நின்று ஜெயிச்சு துணிவோடும் பணிவோடும் வெற்றிகளை பெற தயாராகு. மிகப்பெரிய மலை போல உறுதியும் தீ போல ஒளியும் உன் நெஞ்சுக்குள்ள எப்போதும் இருக்கட்டும். நீ கீழே விழுந்ததும் மனசு உடைந்ததும் வீழ்ச்சி அல்ல, அது மறுபிறப்பு. உனக்குள் இருக்கும் இந்த முருகன் உன்னை விழித்தெழ செஞ்சிருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கக்கூடிய உன்னை ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். அதே போல நீ யாரிடமும் கைகட்டி தலை தாழ்ந்து நிற்கும்படியும் விட்டுட மாட்டேன். உன் உயிரிலும் உள்ளத்திலும் நான் கலந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். தன் தேவைக்காக யாரிடமும் தாழ்ந்து போய் அடிபணிஞ்சு நிற்காம முயற்சியை விடாமல் செய்யக்கூடிய உன்னை நிச்சயமாக நான் வெற்றி பெற வைப்பேன். சில நேரம் வாழ்க்கையே போராட்டமாக கஷ்டமாக உனக்கு தோணலாம். இந்த காரியத்தை நம்மால செய்து முடிக்க முடியாதோன்னு உனக்கு தோணலாம். ஆனா அது முடிவல்ல, ஒரு சிறு ஓய்வு நினச்சிக்கோ. நீ எதை முடியாது கஷ்டம்னு நினச்சியோ அதை உன் மூலமாகவே வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். கீழே விழுவது தவறல்ல, மறுபடியும் எழுந்து நிற்பது தானே தன்னம்பிக்கை கொண்ட உனக்கு அடையாளம். இந்த முருகனின் மீது நம்பிக்கையோட உன் மேல தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. மனசுக்குள்ள பயம் வந்துருச்சுன்னா அது உன்னை பலவீனப்படுத்தும். ஆனா தைரியமா இருந்தீனா எல்லா பிரச்சனைகளும் சின்னதா காணாம போயிடும். நீயும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் முன்னேறிப்போ. உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு சக்தியையும் தைரியத்தையும் வெற்றியையும் தருவேன். நீ விழுந்த இடம் எதுவாக இருந்தாலும் உனக்கு முன்னாடியே நான் அங்கே போய் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். உன் பாதை தடுமாறும் போது, நீ செய்யக்கூடிய விஷயங்கள் தப்பாக மாறும்போது உனக்கு விழிப்புணர்வை கொடுத்து உன்னை எச்சரிக்கை பண்ணி உன்னை காப்பாற்றி உன்னை வாழ்வாங்கு வெற்றிகரமாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
என் கரங்களில் உன் கைகளை பிடித்து இறுக்கமாக உன்னை மேலே உயர்த்தி தூக்கி நிறுத்துவேன். மனிதர்கள் தவறு செய்வது இயல்புதான். ஆனால் நீ தவறு செஞ்சாலும் அதிலிருந்து மறுபடியும் எழுந்து மீண்டு நிற்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எப்போதும் எதுக்காகவும் நீ பயப்பட வேணாம். நீ எங்கே விழுந்தாலும் எப்படி விழுந்தாலும் மறுபடியும் உன்னை மேலே எழுப்பி உன் பக்கத்தில் நான் வந்து நிற்பேன். உனக்கு அப்பனாக இருக்கும் இந்த முருகனின் அருளால கண்டிப்பா இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்குமேன் செல்வமே. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னும் சரியாக பத்து நிமிஷத்துல உனக்கான அதிர்ஷ்டம் மிக பெரிய அளவில் வந்து சேர்ந்தே தீரும்னு இப்போதே உனக்கு சத்தியம் பண்றேன். உன் எதிர்காலத்தை ஒளிரச் செய்யும் ஒரு திருப்பமாக நான் இருக்க போறேன். வெகு நாட்களாக நீ சந்தித்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போதே நான் தீர்வை அளிப்பேன். உன்னை துன்புறுத்தியவர்கள் இனிமே உன் வாழ்க்கையின் எல்லைக்குள்ளேயே வராத அளவுக்கு நான் உன்னை காப்பாற்றி நிற்பேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் உன் மனதை அமைதியாக்கி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நானே உனக்கு துணையாக இருக்க போறேன்.